Rhema evanjalikal mission ஊழியங்களின் சார்பாக அனுதினமும் இயேசுவோடு என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். நூற்றி இருபதாம் சங்கீதம் ஏழாவது வசனத்தை நாம் வாசிப்போம். நான் சமாதானத்தை நாடுகிறேன், அவர்களோ நான் பேசும்போது யுத்தத்துக்கு எத்தனப்படுகிறார்கள். சங்கீதக்காரனாகிய தாவீது அதிகாலையிலே அவருடைய சமூகத்திலே ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்வின் அனுபவம் அதுதானே. நாம் நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்து நாம் வேலை பார்க்கிற இடங்களிலே, நம்முடைய குடும்பத்தில் குடும்பத்து மக்களிடத்திலே நாம் நல்ல சமாதானமான காரியத்தை தான் பேச ஆரம்பிக்கிறோம். ஆனால் அவர்களோ உடனே நம்மிடத்தில் சண்டை போடுவதற்கு தயாராகிறார்கள். சோர்ந்து போகிறோம் நம்முடைய வாழ்க்கையிலே. ஐயோ, நான் நல்லது செய்ய வேண்டும் என்றுதானே இந்த காரியத்தை நான் ஆரம்பிக்கிறேன், செய்கிறேன். ஆனால் ஏன் இவர்கள் புரிந்து கொள்ளவில்லை? வழி நெடுகவே தாவீது தன் வாழ்க்கையிலே தன்னை புரிந்து கொள்ளாத மக்களை குறித்து ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஆமென். அன்பானவர்களே, இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நாம் ஒருவராலும் சரியாய் புரிந்து கொள்ளப்பட முடியாது. தவறாய் தான் நம்மை புரிந்து கொள்வார்கள். ஆகவேதான் ஒரு நாள் காலையிலும் ஆண்டவரிடத்தில் நம்முடைய நிலைமையை அப்படியே நாம் அவரிடத்தில் சொல்ல வேண்டும். இந்த நூற்றி இருபதாம் சங்கீதத்தின் முதல் வசனத்தில் கூட அவர் சொல்லுகிறார், என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். ஒவ்வொரு பிரச்சனை வரும் பொழுதும், நாம் நல்லது செய்யும் பொழுது நமக்கு விரோதமாய் அவர்கள் வரும் பொழுதும், நாம் ஆண்டவரிடத்தில் நம்முடைய காரியங்களை கொண்டு வந்து காலையிலே அவர் சமூகத்திலே வைத்து, ஆண்டவரே என்னுடைய பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுதலை தாரும் என்று கேட்கும் பொழுது ஆண்டவர் ஒரு நல்ல பாதையை அவர் இந்த காலையிலே காட்டுவதற்கு ஆவலோடு இருக்கிறார். அவரிடத்துல ஜெபம் பண்ணுவோமா? நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு பதில் கொடுத்தார். அன்பு நிறைந்த ஆண்டவரே, காலை வேளையில் நம்முடைய பிள்ளைகளுடைய ஜெபங்களுக்கு நீர் பதில் கொடுக்கிற கடவுளாய் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரோடும் பேசும், அவர்களை தைரியப்படுத்தும், சோர்வுகள் முழுவதும் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.